கன்னியாகுமரி அப்படின்னால தேசிய அரசியலை தான் வந்து உற்று நோக்குவாங்க கன்னியாகுமரி மக்கள். மரிய ஜெனிஃபர் அவர்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது?
திமுகவுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட் என்னன்னா, காங்கிரஸ் வந்து எங்களை எதுக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஆனால் நீங்கள் ஒரு எம்பியா இந்த மாவட்டத்துக்கு வேணும், அகைன்ஸ்ட் பிஜேபி இருக்கணும்.
தொடர்ச்சியா உங்களுடைய பரப்புரைகள்ல இந்த கனிம வள வேட்டை குறித்து பேசுறீங்க. கனிம வள வேட்டை மட்டும் தான் அங்க பிரச்சனையா, இல்ல வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கா?
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தூண்டில் பாலம்னு ஒன்று இருக்குது. கோவளத்தில் ஒரு தூண்டில் பாலம் இருக்குது. அவங்க ரெண்டு போட்டு கேட்டிருக்காங்க, அதை இன்னும் இந்த அரசு போட்டு கொடுக்கல. அப்படி போட்டிருந்தாங்க அப்படின்னா
கேரளாவில இருந்து இங்க தொடர்ச்சியா கழிவுகள் கொட்டப்படுது. இங்க இருந்து கற்கள் அங்க வெட்டப்படுகிறது, அங்க கழிவுகள் கொட்டப்படுகிறது.
அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்றாங்க, உண்மையா இல்லையான்னு தெரியாது, ஓடுற பல டாரஸ் லாரிகள் வந்து அவர்
இவங்களுக்கு மத்தியில ஒரு வாக்காளனாக நான் ஏன் மரிய ஜெனிஃபருக்கு வாக்களிக்கணும்?
ஓட்டை மட்டும் ஹிந் ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன்னு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க யாருமே அவங்களுக்கு தேவை கிடையாது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவை வந்து பிஸ்னஸ்.
தொடர்ச்சியா அந்த காங்கிரஸ் திமுகவை வந்து நம்புறாங்க. அப்படி கிறிஸ்தவர்களுக்கு வந்து இந்த காங்கிரஸ் திமுக என்ன பண்ணிடுச்சு அப்படின்னு
அதாவது இந்த அரசியல்வாதிகள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை ரெண்டா பாக்குறாங்க. ஒன்று ஹிந்துஸ், இன்னொன்று கிறிஸ்டியன்ஸ் முஸ்லீம்ஸ். முஸ்லீம்ஸ் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா,
நாம் தமிழர் கட்சியுடைய கன்னியாகுமரி வேட்பாளர் மரியாதைக்குரிய மரிய ஜெனிஃபர் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சிறப்பாக இருக்கும்.
பரீட்சைக்கு தயாராகிற குழந்தை போல இன்னும் ஒரு வார காலத்துக்கு தான் தேர்தல் இருக்குது. இந்த தேர்தல் பரப்புரையில நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாத காலமா களத்துல நிக்கிறீங்க. எல்லா கட்சிகளும் வந்து களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்க முதலாளா உள்ள வந்துட்டீங்க. இந்த ரெண்டு மாதம் இந்த பரப்புரை உங்களுக்கு எது கற்றுக் கொடுத்துருக்குது?
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் தமிழ்நாட்டிலேயே முதல் முதல்ல ஒரு கட்சி எம்பி கேண்டிடேட் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் ஜனவரி இருபத்தாறாம் தேதி கேண்டிடேட்டை அறிவிச்சாங்க, முதல்ல அறிவிச்சது.
முதல்ல அறிவிச்சது
அது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து நம்ம மக்களோட தான் என்கேஜாக இருக்கோம். டெய்லி பரப்புரைங்கிறது இப்போ தான் வாகன பரப்புரை. அதை தாண்டி நம்ம வந்து நம்மளோட ஸ்ட்ராட்டஜிஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கனெக்டிங் த கலெக்டிவ்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு குழுக்களாக இருப்பாங்க. அது வந்து கிறிஸ்தவ குழுக்களாக இருக்கலாம், இல்லாட்டி மத சார்புடைய அதாவது குழுக்களாக இருக்கலாம், ஊர் தலைவராக இருக்கலாம்.
ஒரு ஊர் ஊர் தலைவராக இருக்கலாம்.
இப்படி ஆகிய சங்கங்கள், மக்கள், பெண் மகளிர் குழுக்கள், இவங்க எல்லாரையுமே நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் சந்தித்து அவங்களுக்கு இருக்கிற என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை ஆளும் கட்சிகளும் ஆண்ட கட்சிகளும் என்ன மாதிரியான அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருந்தது. மக்களோட ரொம்ப க்ளோஸாக கனெக்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு இந்த பீரியட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சுது அப்படின்னு தான் சொல்லணும்.
தேர்தலில் பொதுவாக வந்து இந்த ரெண்டு தேசிய கட்சிகளுமே வந்து கன்னியாகுமரி வந்து தங்களுடைய கோட்டையாக தான் கருதியிருக்காங்க.
ம் ம்
பொதுவாகவே அது ஒரு முறை காங்கிரஸ் வென்றிருக்காங்க, ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி வென்றிருக்காங்க. கன்னியாகுமரி அப்படின்னால தேசிய அரசியலை தான் வந்து உற்று நோக்குவாங்க கன்னியாகுமரி மக்கள். பெரும்பான்மையாக காங்கிரஸ் இருப்பாங்க, அதுக்கு சரிபாதியாக வந்து பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பாங்க. ஏன்னா இரண்டு பெரும் சம மதங்கள் இருக்கிறது. ரெண்டு மதங்களுமே வந்து ஒரு மதத்தை வந்து பாரதிய ஜனதா கட்சியும் இன்னொரு மதத்தை காங்கிரஸும் தான் வச்சிருக்குது. இதற்கு இடையில மரிய ஜெனிஃபர் அவர்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது?
அதாவது நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா துரை, மார்ஷல் நேசமணி அவர்கள் காங்கிரஸ் எல்லாம் இணையறாங்க. அதுலேருந்து தான் உங்களுக்கு காங்கிரஸ்க்கு ஒரு ஃபியூச்சர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வருது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மாவட்டம் ஒரு கம்யூனிச சித்தாந்தத்தின் அடிப்படையில் இருந்த ஒரு மாவட்டம் தான். அதுக்கப்புறம் அப்படியே இருந்த காங்கிரஸ், ஸ்ட்ராங்காக இருந்த காங்கிரஸ், இந்த ஒரு மண்டைக்காடு கலவரம் அப்படின்னு ஒரு இது வருது இஷ்யூ. அதுலேருந்து தான் வந்து ஹிந்து முன்னணிகள் வந்து குழுக்களாக டெவலப் ஆகி அந்த கட்சி அப்படி வளருது.
ஆமா,
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரினியலி வந்து மக்கள் விரும்பி போன ஒரு இல்லை, அது சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சது.
இந்த கட்சிகளுக்கு போகல, சம்பவங்கள் கலவரங்கள் இதன் பின்னணி
கலவரங்கள் மூலமாக இந்த குழுக்களாக பிரிஞ்சு இப்படிதான் மக்கள் இருக்கிறாங்க. அதில் வந்து மக்கள் வந்து என்ன ஆயிடுறாங்கன்னா அவங்களோட சேஃப்டி ஏதாவது ஒரு ஐடென்டிட்டி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ஹிந்துஸ் அப்படின்னா வந்து பிஜேபி ஐடென்டிட்டி, கிறிஸ்தவர்கள் அண்ட் இஸ்லாமியர்கள் அப்படின்னா ஒரு காங்கிரஸ் ஐடென்டிட்டி அப்படின்னு எடுக்கிறாங்களே தவிர அவங்க வந்து எதுக்கு அரசியல் படணும், ஏன் இந்த நாட்டுக்கு அரசியல் தேவை, ஏன் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அரசியல் தேவை அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த மாற்றம் ஈஸியாக வந்துடும்.
இல்ல அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம். ஏன்னா நம்ம இப்போ சொல்கிறோம், அதாவது மரியாதைக்குரிய திரு டென்னிஸ் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஆறு தடவை வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் எம்பியாக இருந்திருக்காங்க. சொல்லக்கூடாது இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் அவர் தூங்குனாருன்னு கூட சொல்லியிருக்காங்க விமர்சனமாக, அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் உண்டு.
ஆமா, ஒரு செய்தி உண்டு.
இப்படி எல்லாருமே திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகள் வந்து அவர் எம்பி இல்லை, இருந்தாலும் அவர் அரசியல்வாதி தானே.
ஆமா,
அப்போ மக்கள் பணி பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஒன்றிய அரசு பிஜேபி, அப்போ நீங்கள் எல்லா நலத்திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கலாமே. நீங்கள் என்ன அஞ்சு வருஷம் நான் வந்து தூங்கிட்டு இருப்பேன், எனக்கு வந்து ஆட்சி அதிகாரம் தந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வேலை செய்வீங்களா?
இல்ல அவர் மத்திய இணையமைச்சராக இருக்கும்போதே எதுவும் செய்யல.
ஆமாம்,
அப்படிங்கும்போது நீங்க நீங்க கேட்கிற மாதிரி எதுவும் செய்ய வாய்ப்பு இல்லை.
ஏதும் சரி அந்த மாதிரி இருக்காங்க. இந் இதே இது பார்த்தீங்கன்னா திரு வசந்தகுமாரா இருக்கட்டும், அவருடைய மகன் விஜய் வசந்தா இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்டி தான்.
வசந்த் விஜய் வசந்த்
அவங்கள பொறுத்தளவில் வந்து ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. இந்த கூட்டணியில் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருக்கணும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில். ஏதாவது ஒரு பிரச்சனையில் அவங்க குரல் கொடுத்துருக்காங்களா? ஒன்றுமே கிடையாது. குரல் கொடுப்பாங்க எப்படி தெரியுமா? மறுக்குளச்சல் மாதிரி ஒரு ஏரியாக்களில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்மிருதி இரானி வந்து ராகுல் காந்தியை எங்கேயாவது திட்டிருப்பாங்க டெல்லியில், அதுக்கு அகேன்ஸ்டாக இங்கே ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க.
சம்பந்தமே இல்லாம.
சம்மந்தமே இல்லாத ஒரு போராட்டம், பிரச்சனை
ஆனா இங்க மீனவர் பிரச்சனை இருக்கும், கல்குவாரி பிரச்சனை இருக்கும், அது குறித்தெல்லாம் அவங்க பேச மாட்டாங்க.
ஒன்றுமே கிடையாது. ஸோ அவங்கள பொறுத்தளவில் நீங்கள் என்ன எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. திமுகவுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட் என்னன்னா, காங்கிரஸ் வந்து எங்களை எதுக்கும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஆனால் நீங்கள் ஒரு எம்பியா இந்த மாவட்டத்துக்கு வேணும், அகெயின்ஸ்ட் பிஜேபி இருக்கணும். அது வந்து மக்கள் வந்து இப்போ புரியுறாங்க. ஏன்னா கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் இப்போ வந்து வேற லெவலில் இருக்குது. கனிம வள கொள்ளை, மீனவர்களுக்கான பிரச்சனைகள், சமவெளி மக்களுக்கான பிரச்சனைகள்னு நிறைய போயிட்டு இருக்குது. அப்போ இவங்க எல்லாரும் இப்படி ஸ்லீப்பிங் பார்ட்டிஸாக இருந்தாங்க அப்படின்னா மக்கள் நலன் பாதிக்கப்படுது. அதனால மக்கள் கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் வேணும்னு நினைக்கிறாங்க. இதை தாண்டி இந்த டென் இயர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா துரை, தமிழ்நாட்டில் ஒரு டால் லீடர் இன்னைக்கு நமக்கு விருப்ப விரும் நமக்கு விரும்புகிறோமோ இல்லையோ, இப்போ தலை எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு ஜெயலலிதா அம்மையாராக இருக்கட்டும், இல்லாட்டி மு கருணாநிதியாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு மக்களை கவர்ந்த ஒரு டால் லீடராக தான் இருக்கிறாங்க.
அதில் மாற்று கருத்தே கிடையாது. கண்டிப்பா நிச்சயமா.
அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த கடந்த பத்தாண்டுகளில் தமிழ்நாட்டில் இளைஞர்களை கவர்ந்த ஒரு டால் லீடர்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். பெரிய இளைஞர் படை அவங்கள பின்தொடருது. அதை நம்ம களத்தில் பார்க்குறோம். காலேஜ் பிள்ளைங்களா இருக்கட்டும், ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் முடித்த இளைஞர்கள் எல்லாருமே எங்கே போனாலும் வந்து
பன்னெண்டு சீமான் சொல்றாரு, என்னுடைய எம்பி எம்எல்ஏ கேண்டிடேட் வந்து ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றது உண்மைதான்.
ஆ ஆமாம், உண்மை உண்மை முற்றிலும் உண்மை.
நீங்க
அவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. ஸோ அந்த இளைஞர் பட்டாளம் அப்படியே அவங்களுக்கு இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் தேவையில்லாத ஹிஸ்ட்ரியெல்லாம் அவங்க பார்க்கறதில்ல.
அவனுக்கு இப்ப என்ன, அடுத்த தலைமுறைக்கு என்ன?
ஆமாம் ஆமாம், அவங்க வந்து தமிழ் மேலே ஒரு ஆர்வமாக இருக்கிறாங்க, அண்ணன் பேச்சுகள் மேலே ரொம்ப ஈர்ப்படைகிறாங்க. அதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் அவங்கள வந்து கரெக்டான சேனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெற்றி நிச்சயம்.
இப்போ தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. அதை மையப்படுத்தி பாராளுமன்ற வேட்பாளர்கள் வந்து களத்தில் நிற்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் கல்பாக்கம் மனுலையா இருக்கலாம், இல்லை பரந்தூர் விமான நிலையமா இருக்கலாம், செய்யாறு பிரச்சனை, மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பனு, நியூட்ரினோ ஆராய்ச்சி, இங்கே கூடங்குளம், இப்படி பல்வேறு இஷ்யூஸ் இருக்கு. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் அப்படி பெரிய இஷ்யூலாம் கிடையாது. எல்லாருமே ஒரு சொஃபஸ்டிகேட்டடான லைஃப் வாழ்றாங்க. ஒவ்வொருத்தருமே வந்து நல்ல ஒரு குறைந்த குறைந்தபட்சம் ஒரு பொருளாதார பின்னணி கொண்டவங்க கன்னியாகுமரி மக்கள் எல்லாமே. இன்னொன்று, தமிழ்நாட்டிலே அதிக கல்வியறிவு பெற்ற மாவட்டம். அந்த கல்வியறிவுக்கு ஏற்ற வேலை இருக்கும், வேலைக்கேற்ற சம்பளம் இருக்கும், நிறைய வெளிநாடுகள் இருப்பாங்க.
ம் ம்
மீனவர்களாக இருந்தாலுமே வந்து நல்ல ஒரு வாழ்வாதாரத்தோடு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லைன்னு சொல்லப்படுது. ஆனால் நீங்க தொடர்ச்சியாக உங்களுடைய பரப்புரைகள்ல இந்த கனிம வள வேட்டை குறித்து பேசுறீங்க. கனிம வள வேட்டை மட்டும் தான் அங்கே பிரச்சனையா, இல்லை வேற எதுவும் பிரச்சனைகள் இருக்கா?
ஆ நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க துரை. ஆக்சுவலாக சொல்ல போனீங்க அப்படின்னா நம்ம ஊரில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான்கு விதமான நிலப்பரப்புகள், அது சார்ந்த மக்கள் குடிகள் இருக்குது. ஆனால் இப்போ மீனவ சமுதாயத்தை எடுத்துப்போமே, மீனவர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை மீ மீனவர்களுக்கும் வேற மாவட்டத்து மீனவர்களுக்கும் அடிப்படையிலேயே நிறைய மா டிஃப்ரென்ஸ் இருக்குது, மாற்றங்கள் இருக்குது.
மாற்றங்கள் இருக்கு
இங்கே வந்து மீனவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் வெளிநாடுகளில், சவுதி அரேபியா மாதிரியான நாடுகள், வளைகுடா நாடுகளுக்கெல்லாம் மீன்பிடி தொழிலுக்காக போய் அங்கிருந்து வர்ற பொருளாதாரத்தினால,
போறாங்க. சொல்லப்போனால் சவுத் ஏசியன் கண்ட்ரீஸ்ல கன்னியாகுமரி மீனவர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க.
ஆம், அதனால இவங்களுடைய பொருளாதார லெவல் வேற லெவலில் இருக்குது. ப்ளஸ் இங்கே உள்ள மீனவர்களுமே நல்ல வசதியான விதத்தில் தான் இருக்காங்க. நல்ல போட்டுகள் இன்னைக்கு வந்து ஒன்றரை ரெண்டு கோடிக்கு போட்டு வச்சுட்டு அவங்களால வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தை அவங்களால மேனேஜ் பண்ண முடியுது.
இல்லை சொல்லுவாங்க, அதாவது ஒரு புதுசாக ஒரு பிராண்ட் ஏதாவது வந்து ஒரு ஐஃபோன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் ப்ரோவோ இல்லை வந்து ஒரு சோனியில் எல்இடி புதுசாக வந்துருக்குன்னா அதை கன்னியாகுமரி மீனவர் வீட்டில் பார்க்கலாம்.
ஆனால்
எந்த பிராண்ட் வந்தாலும் அங்கே இருக்கும்.
ஆமாம்
ஆனால் வீடு சின்ன சின்னதாக இருக்கும் இல்லையா, உள்ள எல்லா பிராண்ட் அப்படி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய ஃபினான்சியல் பேக்கப்போட இருக்கக்கூடிய சமூகம்னு சொல்லுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ஆனால் இதில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் ஒரு கேப் எங்கே அப்படின்னா, இது வந்து ஒரு பர்சனல் லைஃப் ஸ்டைல்னு வச்சுப்போமே, அதை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிடலாம். ஆனால் அதை தாண்டி வெளியில் ஒன்று இருக்குல்ல, இப்போ கடந்த டிசம்பர் மாதத்துலேருந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீன் தொழில் இல்லை.
அப்போ இந்த ஒரு நான்கு மாதங்கள் அவங்க எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க? அவங்க எப்படி அவங்க வாங்கின வட்டிக்கு கடன் அடைப்பாங்க?
நிச்சயம்.
கடனுக்கு வட்டி அடைக்கணும்,
இஎம்ஐ வாங்கியிருப்பாங்க, லோன் வாங்கியிருப்பாங்க.
ஆமாம், அதுக்கெல்லாம் பண்ணணும். இப்படியான விஷயங்கள் வந்து வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியாது. அப்போ என்ன ஆகும்னா, இந்த மகளிர்கள் சுய உதவி குழுக்கள் வேற வேற குழுக்களில் கடன் வாங்குறது, அந்த வட்டி அடைக்கிறதுக்கு இங்கே கடனை வாங்குறது, இந்த வட்டி அடைக்கிறதுக்கு இன்னொரு குழுவில் கடனை வாங்குறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இது பிரச்சனையாக வெளியில் தெரியறது கிடையாது. ப்ளஸ் வந்து வீட்டை நம்ம கட்டமைச்சிடலாம். வெளியில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தூண்டில் பாலம்னு ஒன்று இருக்குது. இப்போ கோவளத்தில் ஒரு தூண்டில் பாலம் இருக்குது, அவங்க ரெண்டு போட்டு கேட்டிருக்காங்க, அதை இன்னும் அந்த அரசு போட்டு கொடுக்கல. அப்படி போட்டிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து கடல் சீற்றத்தில் வந்து தண்ணி உள்ளே வந்துடுது, வீடுகளுக்குள்ளே வந்து மக்களை வெளியில வெளி இடத்துல தங்க வைக்கிறாங்க. இப்போ அது ஒருவேளை தூண்டில் பாலத்தை அவங்களா போட முடியாது, அது அரசு தான் போட்டு கொடுக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
அது மாதிரி தடுப்பு சுவர்கள் அது போடுறது கிடையாது, அது அரசு தான் போடணும். ஆனால் அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஓகி புயல் பேரழிவு காலங்கள்லாம் வரும்போது, பேரிடர் காலங்களெல்லாம் நம்ம மாவட்டத்து மக்களே அவங்க வந்து அவங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்டில் அது ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸாக இருக்கலாம், இல்லாட்டி மரங்கள் விழுந்து ரோடுகள் சேதமடைந்த இடமா இருக்கலாம், இல்லாட்டி தன்னார்வ நிறுவனங்கள் அவங்களாவே குழுக்களை அமைச்சு மக்களுக்கான தொண்டுகளை செய்கிறதா இருக்கட்டும், விஷயங்களை எடுத்து பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் அவங்களா தன்னிச்சையாக பண்ணுறாங்க. அரசு ஒன்றும் பண்ணலை. அரசு என்ன பண்ணுன்னா மக்கள் செத்ததுக்கு அப்புறம் வந்து மலர் வளையம் வைக்கிறதுக்கும் ஃபோட்டோ எடுத்து பேப்பரில் போடுறதுக்கும் டிவியில் வர்றதுக்கும் தான் வர்றாங்க. அது மக்கள் புரியுறாங்க இப்போ. ஸோ அரசு செய்ய வேண்டிய வேலைகளை அரசு செஞ்சே ஆகணும். மக்கள் அவங்க வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்தணும் அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. ஆனால் இந்த அரசு செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குல்ல, அது எதுவுமே நடக்கலை. அது மீனவ கிராமங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி சமவெளி கிராமங்கள்லையா இருக்கட்டும், இல்லாட்டி கனிம வள சார்ந்த கொள்ளைகளாக இருக்கட்டும், இது எதுவுமே வந்து அரசு வந்து பண்ணவே இல்லை. அது ஒரு கேப்பாக தான் இருக்குது.
இப்போ தமிழ் அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்துடைய மிக மிக முக்கியமான பிரச்சனை இருக்கும்போது இந்த கனிம வள கொள்ளை. அதாவது அரசு வந்து லீகலா அதுக்கான அப்ரூவல் கொடுத்திருந்தாலும் கூட அதிக அளவில் வந்து மலைகள் உடைக்கப்படுகிறது. இன்னொன்று அதிக அளவில் பாரமுள்ள லாரிகளில் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் அறுநூறு லாரிகளில் கேரளாவுக்கு இந்த கற்கள் வந்து கொண்டு செல்லப்படுகிறதா குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி வச்சு வராங்க. ஆனா கேரளாவிலேருந்து இங்க தொடர்ச்சியாக கழிவுகள் கொட்டப்படுது, இங்கிருந்து கற்கள் அங்கே வெட்டப்படுகிறது, அங்க கழிவுகள் கொட்டப்படுகிறது. நீங்கள் வந்து அதை எப்படி தடுப்பீங்க? அதுக்கான என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க?
அதாவது இந்த கல் குவாரி அப்ரூவல்ல இருந்து தடுக்கிறது கிட்டத்தட்ட ஒரு பஞ்சாயத்து தலைவரே பண்ணிடலாம்.
ம்.
பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து தேவை கிடையாது.
இதுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேவையில்லை.
பஞ்சாயத்து தலைவர்ல இருந்து கலெக்டர்ல இருந்து எம்எல்ஏல இருந்து எம்பி வரைக்கும் விஏஓ அந்த அதிகாரம் இருக்கு.
சொல்லப்போனா ஒரு விஏஓ, ஒரு விஏஓக்கு அந்த அதிகாரம் இருக்கு.
இப்போ விஏஓ ஏன் பண்ணலைங்கிறது தான் இங்க பிரச்சனை.
அவருக்கு தாசில்தார் வேணாம்னு சொல்லியிருப்பாரு, தாசில்தாருக்கு கலெக்டர் சொல்லியிருப்பாரு, கலெக்டருக்கு எம்எல்ஏ சொல்லியிருப்பாரு, எம்எல்ஏக்கு அமைச்சர் சொல்லியிருப்பாரு.
அவ்வளவுதான் மேட்டர். இப்போ இந்த இதை வந்து அவங்க ஒரு பிஸ்னஸாக பார்க்குறாங்க. நம்ம அதை பிஸ்னஸாக பார்க்கல. நம்ம தூய தமிழ் தேசிய அரசியல், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை பண்றோம், அதை மட்டுமே சிறப்பாக பண்ணுவோம். நமக்கு இந்த இதுல இருந்து எந்த கெயினும் கிடையாது. அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி பயங்கர போராட்டம், இயற்கை காப்பாத்துறதுக்கே ஆமா, இயற்கை பாதுகாப்பதற்காகவே தான் அவர் பிறந்திருக்கிற மாதிரியான பேச்சுகள் போராட்டங்கள்லாம் பண்ணார்.
ஆமா, ஒரு இடத்துல வந்து ஒரு வேட்டி மடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாரு.
இப்போ எல்லாமே நாங்கள் வந்து கேஸ் கொடுத்துருக்கோம், நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது, ரிட்டு போட்டிருக்கோம் அப்படின்றாரு. இதெல்லாம் எதுக்கு? நீங்கள் அரசாணை பிறப்பிச்சிருங்க.
ரிட்டு போட்டு அது வரதுக்குள்ளேயும் மொத்த மலையும் வெட்டிடுவாங்களே.
ஆமாம், நீங்கள் அரசாணை பிறப்பிச்சிருங்க, முடிஞ்சு போச்சு, நீங்கள் தானே அதிகாரத்தில் இருக்கிறீங்க.
நிச்சயமா
ஆனால் அவங்க அதை பண்ணுறதில்ல.
ஒரு நீர்வளத்துறை அமைச்சர் நினைச்சா, அதை கனிமவளத்துறை அமைச்சர் நினைச்சா அதை எளிதா பண்ண முடியும்.
இன்னொன்று, நீங்கள் எல்லா டாரஸ் லாரிகளையும் பார்த்தீங்கன்னா டிஎன் செவன்ட்டி ஃபைவ்னு இருக்கும். அது வந்து அமைச்சர் மனோ தங்கராஜுடைய கான்ஸ்டியூன்சி, பத்மநாபபுரம் தொகுதி தான் டிஎன் செவன்ட்டி ஃபைவ் சொல்கிறாங்க. உண்மையா இல்லையான்னு தெரியாது. ஓடுற பல டாரஸ் லாரிகள் வந்து அவர் அவர் சம்மந்தப்பட்ட ஆட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
சம்பந்தப்பட்ட ஆட்கள்.
அப்போது நீங்கள் வந்து அமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாண்ட், அமைச்சர் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட். இப்போ இதே இது பார்த்தீங்கன்னா கடந்த இப்போ அந்த ஒரு மாதமாக வந்து அமைச்சர் மனோ தங்கராஜ் தான் விஜய் வசந்துக்கு வந்து பிரச்சாரத்தில் ஃபுல்லாக இருக்கிறார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் கூட்டா,
இப்ப இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி காங்கிரஸ், அதனுடைய வேட்பாளர் விஜய் வசந்த். இந்தியாவை பத்தாண்டு காலமாக ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா, அதனுடைய வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன், ஏற்கனவே எம்பி, மத்திய இணையமைச்சர். இவங்களுக்கு மத்தியில ஒரு வாக்காளனாக நான் ஏன் மரிய ஜெனிஃபருக்கு வாக்களிக்கணும்?
இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. இந்தியாவுக்கு காங்கிரஸ் சுதந்திரம் அடைஞ்சிச்சு, வாங்கி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. அதில் நான் கொஞ்சம் டிஃபர் ஆகிறேன். எப்படி அப்படின்னா, இந்திய சுதந்திரத்துக்காக எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் போராடி இருக்க மாட்டாங்க. அப்போ ஊடகங்கள் இவ்வளோ இது கிடையாது,
முப்பது கோடி பேர்ல ஒரு பத்து லட்சம் பேர் போராடிக்கலாம் மொத்தமா.
அவ்வளோதான் போராடி இருக்கலாம். அந்த சின்ன குழுக்களாக போராடி தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் அடைஞ்சது. அதை ஒரு கட்சி கேபிட்டலைஸ் பண்ணி நாங்கள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டு தடை வாங்கி கொடுத்தது மோடின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி.
அந்த டைம் ஆமாம், அந்த மாதிரி அந்த மாதிரி. ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் என்னன்னா மக்கள் மனசுல அதை அப்படியே பதிய வச்சுட்டாங்க, காங்கிரஸ் காங்கிரஸ் காங்கிரஸ். அது இன்னும் நம்ம மாவட்டத்தில் இருக்குது.
அதுதான்
அதே மாதிரி தான் பிஜேபியும், மதத்தை நான் காப்பாத்துறேன், ஹிந்துக்களுக்குன்னு ஒரு கட்சி வேண்டாமா அப்படின்னு.
ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, இந்துக்களுக்கு பெரிய கோயில் கட்டிட்டாங்க.
ஆமாம், ஆனால் அதே ஆள்கள் ஹிந்துக்களை எங்ககிட்ட என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்துல கிறிஸ்தவர்களும் கிடையாது, இஸ்லாமியர்களும் கிடையாது, ஹிந்துக்களும் கிடையாது அப்படிங்கிற ஒரு இனமாக தானே நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
நிச்சயமா
அது அவங்களுக்கு புரியுது. இந்த போலரைசேஷன் அவங்களுக்கும் பிடிக்கல, இந்த பிரிவினை வாதம் அவங்களுக்கும் பிடிக்கல. ஆனால் இதை வச்சு தான் இவங்க வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து கடந்த முறை ரெண்டாயிரத்தி பதினாலுலன்னு நினைக்கிறேன், அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஹிந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி தான் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தார். அதை அவர் பண்ணவே இல்லை. அப்போ இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பெட்ரோல் விலை, டீசல் விலை, கேஸ் விலை முந்நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்காக கூடி இருக்கிறது. இது வந்து கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மட்டும் கூடாது, எல்லாருமே கூடும்.
கண்டிப்பா எல்லாருக்கும் தான்.
அப்போ அது நம்ம புரிய வைக்கிறோம். அதாவது பொருளாதார ரீதியாக நீங்கள் கொண்டு வர்ற எல்லா சட்டங்களுமே வந்து மதசார்பற்று எல்லாருக்குமே வந்து பாரத்தை தான் கொடுக்குது. அது ஹிந்துக்களை ப்ரொடெக்ட் பண்ணியோ மற்ற ரெண்டு மதத்தவரை வந்து கஷ்டப்படுத்தியோ பண்ணலை. டாரஸ் லாரி வந்து குடிச்சிட்டு ஓட்டுற டிரைவருக்கு ஹிந்துவா கிறிஸ்டியனா முசல்மானான்னு தெரியல, அவன் அடிச்சு ஏற்றிட்டு போயிட்டே இருக்கிறான்.
நிச்சயமா
அப்போ இதையும் நம்ம புரிய வைக்கிறோம். அப்போ ஓட்டை மட்டும் ஹிந் ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன்னு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யாருமே அவங்களுக்கு தேவை கிடையாது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவை வந்து பிஸ்னஸ், அதானி அம்பானி வேதாந்தா இப்படியான குரூப்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு தேவை.
நிச்சயமா
ஸோ அது வந்து அவங்களுக்கு தெரியுது. கிரானி கேபிட்டலிசம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிய வைக்கிறோம். இது எல்லாம் இப்படி இருக்கிறதுனால இவங்க யோசிக்கிறாங்க, இந்த பிள்ளை வந்து என்ன பேசுது, ஏதோ புதுசாக பேசுதோ, ஏதோ வித்தியாசமாக பேசுது, அண்ணன் சீமானுடைய தத்துவங்களை ஏதோ பேசுது, தமிழ் தேசியம் பேசுது, தற்சார்பு பொருளாதாரம் பேசுது. ஆமாம்ல, நம்ம இவ்வளோ பண்ணுறோம், நம்ம ஊரில் துரை இவ்வளோ அதாவது தார் தாராக வாழை இருக்குது, ஒன்றும் இல்லை, அப்படியே கொண்டு அடுத்த மாநிலத்துக்கு நம்ம வித்துறோம். அவன் ஒன்றும் பண்ணுறதில்ல, ஜஸ்ட் அதை கரெக்டாக சீப் சீப்பாக எடுத்து ஒரு தெர்மாக்கோல் பேக்கிங் பண்ணி அப்படியே வளைகுடாவுக்கு வித்துறான், எக்ஸ்போர்ட் பண்ணிடுறான். அப்போ அவனுக்கு அது வந்து பொருளாதார பெருக்கத்தை கொடுக்குது, நமக்கு வந்து வெறும் பேசிக் ரேட்டு தான் நமக்கு தருது.
நிச்சயமா.
இப்போ இதெல்லாம் யார் பார்க்கணும்? வீட்டுக்கு வெளியில நடக்கக்கூடிய எல்லா டெவலப்மெண்ட்ஸையும் ஒரு அரசு பார்த்துருக்கணும். அரசியல்வாதிகள் செய்யலை. ஒன்று ஸ்லீப்பிங் பார்ட்டி, இன்னொன்று வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் தான் வேலை செய்வேன் அப்படின்னு சொல்கிற ஒரு பார்ட்டி. அப்படி இருக்கிற இடத்துல அவங்க ஒரு மாற்றத்தை பார்க்குறாங்க.
இப்போ கன்னியாகுமரியில பெரிய சமவெளி பரப்பு கிடையாது, ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு நிலப்பரப்பு தான். நீங்க சொன்ன மாதிரி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப்படின்னு சொல்லி நான்கு வகை திணைகள் இருந்தாலும் கூட சமவெளி அதிகமாக கிடையாது. ஆனால் இங்களுடைய விவசாயமே வேற. இப்போ திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தை ஒப்பிடும் பொழுது கன்னியாகுமரியுடைய விவசாயம் இது சார்ந்த தொழில்களே வேற. இங்க பெரிய தொழிற்சாலைகள் அமைப்பதற்கான நிலங்களும் இல்லை, இது வரைக்கும் பெரிய தொழிற்சாலைகளும் வரல. அப்ப இங்க ஒரு படித்த ம இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கான வேலை வாய்ப்புக்கு ஒரு பார்லமெண்ட் உறுப்பினராக நீங்க என்ன பண்ணுவீங்க?
அதாவது இப்போ எங்களுக்கு ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பல வருஷமா பேசிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது ஏக்கர் எங்களுக்கு ஆல்ரெடி அக்யூர் பண்ணி நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இது எப்படி வந்துச்சு? ஒரு ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் உங்களால் எண்ணூற்றி ஐம்பது ஏக்கர் இன்னும் வச்சுக்கிட்டே இருக்கீங்க, அந்த ப்ராஜெக்ட் வரவே இல்லை. கடந்த பத்து இருபது ஆ பத்து ஆண்டுகளாக இதை பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஆமாம் ஆமாம் அப்படி இருக்கிற இடத்துல மற்ற ப்ராஜெக்ட்ஸ்க்கு உங்களால் ஏன் பண்ண முடியாது?
தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கே இன்னும் ஒழுங்கா ஃப்ளைட் இல்லை, இல்லை கன்னியாகுமரி ஏர்போர்ட்டு.
இன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆவின் ஆவினே ஒரு கேஸ் ஸ்டடி தான். அதே மாதிரி நாகர்கோயிலில் இருக்கிற ஆப்தா மார்க்கெட்னு சொல்லுவாங்க, agricultural products trading and producers corporation சொல்லிட்டு அந்த ஒரு யூனிட் தன்னிச்சையாக கிட்டத்தட்ட நம்மளுடைய தற்சார்பு பொருளாதார கொள்கையோடு தான் இயங்குது. அதில் வந்து இப்போ நீங்கள் பப்ளிக்காக நீங்கள் வந்து சில ஷேர்ஸ் வாங்கிக்கலாம். பப்ளிக்னு சொல்கிறது வந்து நீங்கள் ப்ரைவேட் ஷேர்ஸ். நான் ஆஸ் அன் இண்டிவிஜுவல் நான் வந்து பத்தாயிரம் ரூபாயோ இருபதாயிரம் ரூபாயோ அதில் ஒரு ஷேரை வாங்கிக்கிட்டு அதில் நான் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அவங்க நம்மளுடைய பொருட்களை ஒரு ரேட் எடுக்கிறாங்க, அது அவங்க அடுத்தது பொருள் மதிப்பீட்டு கூட்டி அதை விற்கிறாங்க. அது அது சார்ந்த விஷயங்கள், நிதி இருக்குது, அங்கே ஒரு ஃபைனான்ஸ் இருக்குது, இப்படியான ஒரு கட்டமைப்பு. இதுக்கப்புறம் இனி backward integration and forward integration பண்ண போகிறாங்க, ரீட்டைல் யூனிட்ஸ் பண்ண போகிறாங்க, இப்படியெல்லாம் பண்ணுறாங்களே, இதை நம்மளும் பண்ணலாமே.
ம்
அவங்களும் தானே லேண்ட் எடுத்துக்கிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு தனியார் பண்ணும்போது அதே ஒரு அரசு பண்ண முடியாது அப்படிங்கிற
பண்ணலாமே. ஆமாம், அதுதான் நம்ம சொல்கிறோம். இது பண்ண முடியாதுன்னுலாம் ஒன்றுமே கிடையாது. Necessity is the mother of invention அண்ணன் எப்போவுமே சொல்கிற மாதிரி அதுக்கான பொட்டென்ஷியல் இந்த ஊரில் நிறைய இருக்கு.
ஒரு கோர் தமிழ் தேசியவாதியாக அறியப்படுறீங்க, தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு கட்சியில் பயணிக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய அந்த ஸ்டைல் ஆஃப் அப்ரோச் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் எடுத்து வைக்காத ஒரு சோசியல் மீடியாவில் நாம் தமிழ் கட்சி எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட அண்ணாச்சி என்னாச்சு, மீண்டும் மீண்டுமா, இந்த வாட்டி இதை கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கார்பரேட் ஸ்டைலில் சொல்லப்போனால் ஒரு பிரசாந்த் கிஷோர் ஸ்டைலில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரின்னு சொல்லி சமூக ஊடகங்கள் பேசிக்கிறாங்க. இது வந்து உங்களுடைய ஐடியாவா இல்லை யாரையாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர் மாதிரி என்கேஜ் பண்ணிருக்கீங்களா?
அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது.
உங்களுக்கு
அதாவது கார்ப்பரேட் ஸ்டைலில் வந்து ஒரு ப்ராடக்ட், நம்ம ஒரு தமிழ் தேசியம்னாலுமே அது ஒரு ப்ராடக்ட் தான். அண்ணன் சீமான் ஒரு ப்ராடக்ட், இப்போ மரிய ஜெனிஃபர் ஒரு ப்ராடக்ட். இதை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். நமக்கு கிடைச்ச நேரம் ரொம்ப கம்மி, இருபது இருபது நாட்கள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூன்றரை மாதம் தான் நமக்கு கிடைச்சிருக்குது.
இருபது நாட்கள் தான்
இந்த மூன்றரை மாசத்துல இன்னைக்கு டிஜிட்டல் மீடியாவுடைய பெனிட்ரேஷன் தவிர்க்க முடியாத ஒன்று.
நிச்சயமா வீட்டுக்கு ஒருத்தர் இருக்காரு,
எல்லார் கையிலையும் ஒரு மொபைல் இருக்குது. ஆமாம், news traditional papers and T V televisions தவிர இதுதான் இன்னைக்கு இருக்குது. அப்போ அதில் வந்து மக்கள் விரும்புகிற மாதிரி அந்த தமிழ் தேசியத்தையும் அண்ணன் பேசுகிற அரசியலையும் கொண்டு சேர்க்கணும், வேட்பாளரையும் கொண்டு சேர்க்கணும். இதுதான் நம்மளுடைய பிளான்.
மக்கள் பிரச்சனைகளையும் கொண்டு போய் சேர்க்கணும்.
மத்
எனக்கு எல்லாம் உங்களுடைய எல்லா அந்த ஷார்ட்ஸ் பார்க்கும்போது கன்னியாகுமரியுடைய முக்கியமான பிரச்சனைகள், அதற்கான தீர்வு, இதை ஏன் நீங்க பண்ணலன்னு தான் கேள்வி கேட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதான் மற்ற மற்ற வேட்பாளர்களுக்கு மத்தியில உங்களுடைய அந்த அப்ரோச் வந்து ரொம்ப வித்தியாசமா வந்து சமூக வலைதளங்கள் உற்று நோக்கிற மாதிரி அமைந்திருக்கிறது.
ஒரு டீம் ஒர்க் பண்ணுறாங்க, அது சொல்லி ஆகணும். நம்ம வந்து நம்ம எப்படி அதை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அதை வந்து நாங்கள் ஒரு டிஜிட்டல் கண்டென்ட்டாக எடுத்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம்.
இருக்கிறது இன்னும் ஒரு வார காலம் தான் இருக்குது. இந்த தேர்தல் எந்த மாதிரியான நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
வெற்றி பெற்றோம் அப்படிங்கிற ஒரு ஒரு முழுமையான நம்பிக்கை இருக்குது. மக்கள் வந்து எப்படின்னா சில இடங்கள்ல வந்து உண்மை இதை சொல்லி தான் ஆகணும். அதாவது அவங்க வந்து பரம்பரை திமுக இல்லாட்டி நாங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் அப்படின்னு அறியப்படுற ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க.
ம்
ஊர் தலைவர் வந்து ஒரு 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 கட்சியை ஆதரித்த நிலைப்பாடில் இருப்பார். அப்போ அவருக்கு கீழே இயங்குற ஒரு குழு வந்து நான் நாம் தமிழர் சப்போர்ட்டர்னு வெளிப்படையாக சொல்ல முடியாத இடத்துல இருப்பாங்க. ஆனால் அவங்க நாம் தமிழர் சப்போர்ட்டர்ஸாக இருப்பாங்க, சைலண்டாக இருப்பாங்க. ஆனால் இது மாதிரியான நிறைய பேரை நாங்கள் பார்க்குறோம். வெளியில் அவங்களுக்கு வெளியில் அவங்களுக்கு தெரியாது, ஆனால் அவங்க சப்போர்ட்டர்ஸ் கம் அவங்க கண்டிப்பாக நம்மளுக்கு ஓட்டுகளை போடுவாங்க.
ஆனால் வெளியே காட்டிக்கவும் விரும்பலை அவங்க வந்து.
அதனால நம்மளுக்கான வெற்றியின் வாய்ப்பு வந்து அதிகமாக தான் இருக்குது.
இன்னொன்று, பெரும்பான்மை கிறிஸ்தவ மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. அவங்க முழுமையாகவே வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தங்களை வந்து ஒப்பு கொடுத்த மாதிரியே இது வரைக்கும் வாக்கு செலுத்தியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் கிறிஸ்தவர்கள் அமைப்புகள், தமிழ் தேசிய கிறிஸ்தவ அமைப்பு, நாம் தமிழர்லையும் கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. இப்போ நீங்கள் எல்லாமே இருக்கீங்க. ஆனாலும் கூட பொதுவான மக்கள் தொடர்ச்சியாக அந்த காங்கிரஸ் திமுகவை வந்து நம்புறாங்க. அப்படி கிறிஸ்தவர்களுக்கு வந்து இந்த காங்கிரஸ் திமுக என்ன பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, காங்கிரஸும் திமுகவும் நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா துரை, அறிவித்த உடனே இந்த ஆளுமைகளை போய் சந்திப்பாங்க. சந்திச்சுட்டு எல்லாரையுமே சந்திப்பாங்க.
ஆயர்கள், பிசப் அந்த மாதிரி
சந்திச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணும், நாங்கள் என்ன பண்ணி தரணும் அப்படின்னு கேட்பாங்க. அவங்க வந்து ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது ஃபினான்ஷியல் லோன்ஸ் இருக்கணும் இருக்கும், ஏதாவது காலேஜ் ப்ராஜெக்ட் பாதியில் நிற்கும், ஸ்கூல் ப்ராஜெக்ட் ஏதாவது பாதியில் நிற்கும், அது வந்து அவங்க ஃபினான்ஷியலி சப்போர்ட் பண்ணுவாங்க.
சப்போர்ட்டு
உடனே இவங்களும் ரொம்ப நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாங்கள் வந்து உங்களுக்கு வாக்குகளை செலுத்துகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லைங்க. அப்போ அப்படி பார்த்தா நீங்கள் ஒரு காலேஜுக்கு அவங்க வந்து ஒரு அப்ரூவல் வாங்கி கொடுக்குறாங்க, ஒரு ஸ்கூலுக்கு வந்து ஃபினான்ஸ் பண்ணுறாங்கன்னா சரி, ஆப்வியஸ்லி அந்த கிறிஸ்தவ சமூகம் தானே ப பலனடைய போகுது, தனிப்பட்ட இண்டிவிஜுவல் இல்லையே. இப்போ இந்த கல்லூரிக்கு வந்து அவங்க ஃபண்ட் பண்ணுறாங்க, அந்த கல்லூரி வளரும்போது அதில் ஒரு ஆயிரம் மாணவர்கள் கிறிஸ்தவ மாணவர் படிப்பான், அவன் படித்து வேலைக்கு போவான். ஸோ அப்போ இந்த சமூகத்துக்கும் சேர்த்து அந்த கட்சிகள் பண்ணுற மாதிரி ஆயிடுதுல்ல.
ஆமாம், ஆனால் ஆனால் அதே இது ஒரு அரசு அரசியல் எப்படி நீங்கள் யோசிக்கணும்? ஏன் அரசு பள்ளிகள் இல்லை? ஏன் அரசு கலைக்கல்லூரிகள் இல்லை? ஏன் அரசு மருத்துவமனைகள் இல்லை? ஏன் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி இல்லை? அந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் வந்து டெவலப் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அவ்வளோதான் அவ்வளோதான்.
வச்சிருந்தா தனி மனிதன் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய தேவையில்லை.
நீங்கள் அதுதானே நீங்கள் வந்து உங்களுடைய ஃபண்டமெண்டல் அதுவாக தானே இருக்கும். அதுக்கு அது தாண்டி இப்போ நீங்கள் வந்து நான் உங்ககிட்ட இருந்து ஒரு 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 உதவி எடுத்துட்டேன், அதுக்கப்புறம் நான் எப்படி உங்ககிட்ட டிமாண்ட் பண்ண முடியும்?
கண்டிப்பா
இப்போ என் மக்களுக்கு, மீனவ மக்களுக்கு வெறும் ஸ்கூலும் காலேஜ் மட்டும்தான் ஒரு பிரச்சனையா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவ்வளோ இருக்கு, அவ்வளோ இருக்குது.
அதை தாண்டி ஓராயிரம் சிக்கல்கள் இருக்கு.
அப்போ அது எல்லாத்தையும் நீங்கள் சரி பண்ணணுமே. ஆனால் இந்த ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, சின்ன கல்லை கொடுத்துட்டு நம்மளை வாயை வந்து மூட மூட வச்சிடுறாங்க. அதுக்கு மேலே இவங்க எதுவுமே கேட்கறது கிடையாது நம்மக்கிட்ட. இப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும். அதாவது இந்த அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை ரெண்டாக பார்க்குறாங்க. ஒன்று ஹிந்துஸ், இன்னொன்று கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸ். முஸ்லீம்ஸ் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, கை போனாலும் பரவாயில்ல தலையை காப்பாற்றிடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க அப்ரோச் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த பிஜேபி கவர்மெண்ட்டை வந்து நம்ம வந்து ஒழிக்கணும், அப்போ அதுக்கு இப்போ இருக்கிற மாற்று வந்து இதுதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாது இது வந்து ஒரு உடஞ்ச கத்தி, காங்கிரஸ் வந்து ஒரு உடஞ்ச கத்தின்னு அவங்களுக்கு தெரியல. இத்தனை ஆண்டுகள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இவங்க ஸ்ட்ராங்காக இவங்களை எதிர்த்து போராடி இருக்காங்களா? பிஜேபி எதிர்த்து போராட மாட்டாங்க. ராகுல் காந்தி காங்கிரஸ்னா வருண் காந்தி அவர் அங்கே பிஜேபியில் இருப்பார். என்னதான் இருந்தாலும் blood is thicker than water தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
நிச்சயமா
அதே இது பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வசந்த் அவர்கள் காங்கிரஸ்ல இருப்பாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து பிஜேபியில் இருக்காங்க அவங்க கட்சிக்குள்ளேயே. இதே இது விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ்ல ஜெயிச்சுட்டு பிஜேபியில் போய் சேருவாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒன்று தான். அண்ணன் சொல்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே வந்து நாணயத்தின் இரு பக்கங்கள் தான். ரெண்டுமே ஒரே கட்சி, வேற வேற பெயர்ல இயங்குது. அதை மக்கள் எப்போ புரிவாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த தேர்தலில் அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இன்னொன்று, இவங்க எல்லாருமே வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனே கிறிஸ்தவ சமுதாயத்தின் ஆளுமைகளை தலைமைகளை போய் சந்திச்சிடுறாங்க. சந்திச்சு எல்லார்ட்டையும்
அவ அவங்களுடைய வாயை அடக்கி அவங்களுடைய கைகளை வந்து செழிப்பா வச்சுக்கிறாங்க.
வச்சுக்கிறாங்க. இதை தான் அவங்க பண்றாங்க. பண்ணிட்டு இதை தாண்டி மக்கள் பிரச்சனைகளை அவங்க பார்க்கறதே கிடையாது.
ஏன்னா மக்களை அவங்க பார்த்துக்குவாங்கல்ல, பிசப்பும் ஆயர்களும் பார்த்துக்குவாங்க.
அவங்க அவங்க பார்த்துப்பாங்க.
இதற்கு மத்தியில தான் நம்மளுடைய ஆதரவுகளை வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு.
ஆ ஆமாம்
நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட ஒரு ஐந்து தேர்தலை சந்திச்சாங்க.
ம்
இரண்டு சட்டமன்றம், ஒரு நாடாளுமன்றம், உள்ளாட்சி, நகராட்சி, இது ஒரு ஆறாவது தேர்தல். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கவுன்சிலர் கூட இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது பொய்யான செய்தி.
ம் நாலு
கன்னியாகுமரியிலே நாலு கவுன்சிலர் இருக்காங்க. எப்படி நாம் தமிழர் கட்சியுடைய முதல் கவுன்சிலர் கன்னியாகுமரியிலேருந்து போனாங்களோ, முதல் பாராளுமன்ற உறுப்பினரும் கன்னியாகுமரியிலேருந்து போவாங்க அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? நீங்க போவீங்களா?
நிச்சயம். ஏன்னா இது வந்து நம் எனக்கு ஒரு ஓட்டு விழுந்தாலும் அந்த ஓட்டை என் மக்கள் என் மீது நம்ம மீது வச்சிருக்கிற நம்பிக்கையில போட்டிருக்காங்க. அப்போ அந்த நம்பிக்கைக்கு என்னால் ஒரு ஸ்டெப்பு கூட கம்மியாக யோசிக்க முடியாது. அப்படிதானே?
நிச்சயமா
நான் வந்து இப்போ ஒரு இந்தியா மேட்ச் போகுது, ஆஸ்திரேலியா தான் எதிர்த்து நிற்கிது, ஆஸ்திரேலியா பல வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருக்குது. இருந்தாலும் இந்தியர்கள் இந்திய ரசிகர்கள்கிட்ட வந்து தோனியும் அவருடைய டீமும் வந்து என்ன மாதிரியான நம்பிக்கையை கொடுக்குறாங்க? நான் வந்து தோத்துருவேன் அப்படின்னு நான் கொடுப்பாங்க? இல்லை, நாங்கள் ஜெயிப்போம். அதுக்கு தான் ஜெயிக்கிறதுக்கு தான் நம்ம.
வெல்வதற்கு என்னுடைய என்னுடைய வாழ்த்துக்கள் தனிப்பட்ட முறையில்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.